வணக்கம், VasuRas Home Kitchen-இல் இன்றைக்கி நாம் சுவரொட்டி குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு எனக்கு இன்றைக்கி வந்து ஒரு பெரிய சைஸ் சுவரொட்டி ஒன்று, ஒரு குட்டி சுவரொட்டி, கூடவே 2-3 துண்டு கொழுப்பு கிடச்சிது. ஸோ அதை வச்சு ஒரு தொக்கு மாதிரி ஒரு கிரேவி பண்ண போகிறேன். ஏன்னா என் பசங்கள்லாம் இதை சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த கிரேவி கொஞ்சம் திக்காக கொஞ்சமாக வச்சோம் அப்படின்னா அந்த கிரேவியில் சாறு இறங்கி அதை போட்டு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நான் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சிட்டேன். ஒரு சின்ன கல்பாசி ப்ளஸ் ஒரு சின்ன துண்டு பட்டை, கருவேப்பிலை இது போட்டு தாளிச்சிருக்கேன். அப்புறம் வெட்டி வச்ச வெங்காயம், அந்த பச்சை மிளகா அதையும் சேர்த்து லைட்டாக சாட்டே பண்ணிக்கிட்டேன். ரொம்பலாம் வந்து சாட்டே பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் வதங்கினா போதும். அது சாட்டே பண்ணதுக்கப்புறம் இதுக்கு நான் ஒரு மசாலா அரைச்சிக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 6-7 பூண்டு பல், அந்த 2 வெங்காயத்தில் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம், 2 தக்காளி, அப்புறம் கொஞ்சமாக வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக சோம்பு, இதெல்லாம் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். எடுத்துகிட்டு வந்தாச்சு, நல்லா அரைஞ்சிருச்சு பார்த்தீங்களா. இதை வந்து அந்த சாட்டே பண்ணியிருந்தோம்ல அந்த வெங்காயம், அதில் அந்த விழுதையும் சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக ஒரு 2 பரட்டு பரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக அந்த மிக்சி அலசின தண்ணியும் அதிலையே ஊற்றி, இதுக்கு தேவையான உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதில் நான் வந்து இதுக்கு வந்து ஒரு முள்ளங்கி வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி குழம்புல வந்து இதுக்குன்னு உள்ள காய்கள் வந்து இது சொரைக்காய் இல்லை பூசணிக்காய், அப்புறம் கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டால் வந்து நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு கூட நல்லாயிருக்கும். ஸோ இதில் நான் ஒரே ஒரு முள்ளங்கி வந்து நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். அதை போட்டுட்டு உடனேயே நான் சுவரொட்டி அந்த கொழுப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சிடுறேன். அடுப்பு வந்து நான் சிம்லேயே தான் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு குட்டி பேனு. ஏன் வந்து நான் இந்த குட்டி பேன் எடுத்திருக்கேன்னா, நான் கம்மியாக தான் தொக்கு வைக்கிறேன். ப்ளஸ் எனக்கு வந்து அந்த சுவரொட்டி எல்லாம் வந்து அதுக்குள்ளேயே வேகணும் அப்படிங்கிறதுனால இந்த பேனில் வந்து ஃபுல்லாக நான் பண்ணுறேன். ஸோ இதுக்கு ஒரு மூடி போட்டு சிம்லேயே வச்சு நான் வேக வச்சுக்கிறேன். மூடி போட்டாச்சு. இப்போ ஒரு 7 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்த்தா இது எல்லாமே நல்லா கொதிச்சு ஒரு ஹாஃப் டன், அது பாதி வெந்துருச்சு. மறுபடியும் நான் மூடி போட்டு இன்னொரு 5 to 7 minutes நான் வேக வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. கிரேவி வந்து நமக்கு வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு, எல்லாமே வெந்துருச்சு. முள்ளங்கி எல்லாமே அது ரொம்ப பிஞ்சு முள்ளங்கி, அதனால் சீக்கிரமாகவே வெந்துருச்சு. இதில் நான் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை வந்து பொடிசாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அகைன் ஒரு 2 மினிட்ஸ் வந்து வேக வச்சுக்கிறேன்.
பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்ல மணம், நல்ல மணமாக மணக்குது. இந்த ஸ்மெல்லே வந்து நமக்கு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. நல்ல சுட சுட சாதத்தில் இந்த கிரேவி போட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்குது.